ஒரு உண்மையை சொல்லட்டா, நேற்றுக்கு ஆராதனை முடிச்சுட்டு பார்த்தேன், இங்க ஃபுல்லா பிஸ்கட் மயமா இருந்து கீழே. இப்பவும் அங்க கொஞ்சம் கொசுறு கிடக்கு. யாருக்காவது பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா வெளியே தாராளம் இடம் கிடக்கு. ஒரு 5 சேர் எடுத்து போட்டிருக்கணும். வெளியே கொண்டு போய் ஜூஸ் கொடுத்தாலும் சரி, தோத்திர பிரியாணி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா சாதா ஆணி நீ கொடுத்தாலும் தப்பில்லை. ஆனா ஒண்ணு வெளியே கொடுத்துருக்கணும். இனி இந்த ஆலயத்திற்குள்ள தோத்திர இந்த பேக்கரி வியாபாரம் நடந்துச்சு, அவ்வளோ பொண்ணு விடுவேன். அல்லேலூயா.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர சிறு பிள்ளைகள் பசி தாங்க முடியாத பிஸ்கட் பேக்கெட்டாக எரிச்சிட்டு போயிடறாங்க, அதை நாங்கள் பெருக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு ஜஸ்டின் மோசஸ் சொல்கிறார். 6 நாட்கள் பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, 7வது நாள் ஓய்ந்திருக்க வேண்டிய ஒரு நேரம். ஆனால் 7வது நாள் நாம் என்ன செய்கிறோம்? கிறிஸ்தவர்கள் அந்த குழந்தை தூங்குதோ தூங்கலையோ எழுப்பி அதுக்கு முகத்தை கழுவி ஏதோ ஒரு சாப்பிட்டு சாப்பிடாத இழுத்துன்னு ஓடி சர்ச்சில் உட்கார வச்சிடும். இதுங்களுக்கு பசிக்கு என்ன பண்ண, சின்ன பிள்ளைங்க சாப்பிடும். இந்த மாதிரி 6வது நாள் 6 நாட்களும் பள்ளிக்கு சென்று சோர்ந்து போய் இருக்கிற சிறு பிள்ளைகளை ஓய்வெடுக்க விடாத சர்ச்சைக்கு கூட்டு போயிட்டு அதுங்களுக்கு தூக்கத்தை கெடுத்து, ஆரோக்கியத்தை கெடுத்து, அதனுடைய உடல் வளர்ச்சியை கெடுத்து, சரீர உள்ளுறுப்புகள் வளர்ச்சியை கெடுத்து, இன்னைக்கு நாம சபை சர்ச்சுன்ற பேரில் எடுத்துகிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை உட்கார வச்சு பிள்ளைகளுக்கு பசியால் வாட்டுறோம். அதுங்க நேரத்துக்கு தண்ணி குடிக்க முடியல, நேரத்துக்கு படுத்து தூங்க முடியல, சோர்வாக இருக்குதுன்னு படுக்க முடியல. அங்கே வந்து சபை கட்டுப்பாடு வேற. இப்படியெல்லாம் அந்த சிறு பிள்ளைகளை வந்து நம்ம படாத பாடுபடுத்துறதுனால அதுங்க சோர்ந்து போகுது, பலவீனப்படுது, வளர்ச்சி தடைப்படுது, ஆரோக்கியம் கெடுது. இந்த மாதிரி ஓய்வு நாள் என்றது 6 நாட்கள் பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் 7வது நாள் ஓய்ந்திருந்து மறுவாரத்துக்கு தன்னுடைய சரீரத்தை ரெடி பண்ணணும். அதுக்கு தான் ஓய்வு நாள். ஜஸ்டின் மோசஸ் நான் சர்ச்சை வைக்கிறேன் நீங்கள் வந்துருங்க அப்படின்றது இல்லை, அதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த ஓய்வு நாள் அல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு முறை சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள் இருங்கள் அப்படின்றார். அவர் எந்த கருத்தை கான்செப்டை மனசுல வச்சு சொல்றாருன்னு இவங்களுக்கு தெரியாது. இன்னும் கூட சிறு பிள்ளைகளை கூப்பிட்டு போயிட்டு சண்டே கிளாஸ் படிக்க வைக்கிறதும் வசனம் படிக்க வைக்கிறதும் அப்படிதான் நடந்துங்குது. இயேசு கிறிஸ்துவோட கான்செப்டு யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. எந்த அர்த்தத்தில் அவர் சொன்னார், சிறு பிள்ளைகளை பற்றி பேசுனாருன்றது இவங்களுக்கு தெரியாது.
இப்போ ஸ்கூல் படிப்பு எடுத்துக்கங்க, படிக்காத 60 வயசு வயதானவர்கள் போய் படிக்கிறது கிடையாது. அந்த படிக்கிற வயசுலயே, வளர்கிற வயசுலயே போயிட்டு ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கிறாங்க பாரு, சின்ன பசங்க தான் படிக்க முடியும். அது அந்த மீனிங்ல தான் சொல்றாரு அவர். ஸ்கூல் படிப்பை படி, பள்ளி படிப்பை பிள்ளைகள் படிப்பதற்கு அவர்களை தடை செய்யாதிருங்கள். ஆனா ஜஸ்டின் மோசஸ் என்ன செய்யறாரு? ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளை தூங்க விடாத, உட்கார விடாத, சாப்பிட விடாத, அதனுடைய உடல் பராமரிப்புக்கு ஒரு நேரத்தை கொடுக்காத, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சின்ற பேர்ல கூட்டு பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறார். அது அறியாமையில செய்கிறார், முட்டாள்தனம் மூடத்தனத்துல செய்கிறார் அவரு. பைபிள் வந்து இதைத்தான் சொல்லுது, பாடியை பார்த்துக்கோ, உன்னுடைய அறிவை வளர்த்துக்கோ, கல்வி அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், காலகாலத்தில் கல்வி அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு வாழுங்கள் அப்படின்னு சொல்லுது பைபிள். இந்த ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் மட்டுமே. இதை உணர்ந்தவர் அறிந்தவர் யாரும் கிடையாது. மோகன் சி லாசரஸ் சபை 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 கட்டட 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 கட்டடன்றார். என்ன? ஆனா அந்த சபைக்கு வர மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி இவங்களெல்லாம் கவலைப்படுறது கிடையாது. அவங்களுக்கு தேவையான சரீரத்தில் தேவையான சக்தி இருக்குதா, புத்துணர்ச்சி இருக்குதா, தேவையான ரத்தம் இருக்குதா, சரியான உறுப்புகள் சரியான விதத்தில் செயல்படுதா, கிட்னி ஃபெயிலியர் ஆகாது இருக்குதா, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகாது இருக்குதா, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாத இருக்கிறாங்களா அப்படின்னு இவங்கெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை பற்றி இவங்க சிந்திக்கிறது கிடையாது. சபை என்ற பேர்ல மக்களுடைய சரீரத்தை இவங்க நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அறியாமையினால நம்முடைய அறிவை கெடுத்து கொண்டு திரிகிறார்கள், கல்வி அறிவை கெடுத்து கொண்டு திரிகிறார்கள் இவர்களுடைய அறியாமையினால. பிள்ளைகள் நல்ல ஒரு அறிவில தேர்ந்தவங்களா இன்னைக்கு வர முடியல. பள்ளிக்கு சென்று பள்ளி பாடங்களை மனப்பாடம் பண்ணணும், இவங்க வைக்கிற சண்டே கிளாஸ் வசனங்களை மனப்பாடம் பண்ணணும். இதனால பிள்ளைகள் வந்து இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. எதை மனப்பாடம் பண்றது, ஓய்வு எடுக்கிறதா, சோர்ந்து போறாங்க, ஆரோக்கியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு தரமான வாழ்க்கை வாழத்தான் இங்க கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்றார். உன்னுடைய சரீரத்தை பார்த்துக்கோ, அறிவை வளர்த்துக்கொள், ஆரோக்கியத்தோடு இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்ந்துட்டு போ அப்படின்றார் இயேசு கிறிஸ்து. ஆனா இதை பற்றிலாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. இதை பற்றிலாம் இவங்க மைண்டுக்கு வர்றது கிடையாது. இவங்க அது கண்மூடித்தனமான ஒரு சிந்தனை தான், கண்மூடித்தனமான ஒரு சிந்தனை. சர்ச்சுக்கு வரணும், பாட்டு பாடணும், கை தட்டணும், வசன மனப்பாடம் பண்ணணும், இப்படியே பேசி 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 பிள்ளைகளை இன்னைக்கு ஒரு சுய சிந்தனை இல்லாத, சுய அறிவு இல்லாத இன்னைக்கு கிறிஸ்துவ பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சரியான ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்வியலை இவர்கள் வாழவில்லை.
வேதம் சொல்லும் வாழ்வியலை இவர்கள் வாழ்வதில்லை, வாழ விடுவதில்லை. இந்த போதகர்கள், பாஸ்டர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் அப்பா அம்மா விட்டுட்டு வந்து tpm ஊழியம் பண்றாங்க. இதெல்லாம் சரியா? இதெல்லாம் சிந்திக்கிறது கிடையாது. ஒரு பெத்த அப்பா அம்மாவை வந்து விட்டுட்டு வந்து ஊழியம் பண்றோமே, அவங்கள யாரை பார்த்துக்குவாங்க அப்படின்றதெல்லாம் இவங்க சிந்திக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவையில்ல சபை சபை சபை, பாட்டு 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 பாட்டு, ஒரு 4 பாட்டு பாடுறது, 4 ஜபத்தை பண்ணுறது, அவங்க வேறு வேறு மாதிரியான இன்னைக்கு சபை அந்த முறைகளை மாற்றிக்கினாங்க. ஏன் இந்த மாதிரி ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு அந்த வரைமுறையை இவங்க வகுத்துக்கிறது. மனிதனுக்கு தேவையான பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க யோசிக்கிறதே கிடையாது. அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நல்லா படுத்து தூங்கினா தான் ஆரோக்கியம் கிடைக்கும், நம்முடைய சரீரத்தில் சக்தி வரும், பேச்சு வரும், கண் பார்வை மங்காது இருக்கும், காது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இதெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. பைபிளில் இதைத்தான் வலியுறுத்துது. ஒரு தனி மனிதனுடைய ஆரோக்கியத்தையும் வளமான வாழ்க்கையை தான் இவங்க வசனங்களை வலியுறுத்துது. நம்முடைய வாழ்க்கையோட வரைபடம் இந்த பைபிளில் வரையப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து இவங்க சிந்திக்கிறதே கிடையாது. பைபிள்னா அது இயேசு கிறிஸ்துக்கு கடவுளுக்கு உரியது. நம்ம அதை பாட்டு பாடணும், ஜெபம் பண்ணணும், சர்ச்சுக்கு போகணும், ஒரு கட்டடத்தில் கட்டிக்கணும், அங்கே கைத்தட்டணும், காணிக்க போடணும், இதே தான் இவங்க திரும்ப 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 பேசி மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு சொந்த வீடு இல்லாத தவிக்கிறாங்க, ஒரு நிலையான வருமானம் இல்லை. இப்படியெல்லாம் இந்த நிலைமையில, இக்கட்டான நிலைமையில கொண்டு வந்து விட்டு விட்டார்கள் இந்த பாஸ்டர்கள். இதை பற்றியெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. எல்லாருக்கும் நிலையான வருமானம் இருக்குதா, ஒரு சொந்த வீடு இருக்குதா, பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கிறார்களா என்றதெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. இவங்களுக்கு தேவையானெல்லாம் என்ன, ஜனங்க வரணும், பாட்டு பாடணும், கை தட்டணும், காணிக்க போடணும், ஏதாவது பண்ணிட்டு போகணும், இதை தான் இவங்க மைண்டில் இருக்கிறது. நண்பர்களே, ஒரு நல்ல சிந்தனையோடு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.